ஹலோ சேனல் இந்த பே டாட்டுல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரிலேடான ஒரு அவுன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கு அதை வந்து பாக்கலாம் இருக்கிறோம் அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா எல்லா சர்டிபிகேட்லையும் என்ன பண்ண முடியாது ரீடேக் எடுத்துக்க முடியும் அந்த ரீடேக் எடுத்துக்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிஎஸ்எம்இ ஒரு கூப்பன் கோட் வந்து நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கும் ஜஸ்ட் நீங்க வந்து கெட் ப்ரோமோ கோட் அப்படின்னு சொல்லி இந்த பேஜ்ல வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இமெயில் ஐடிக்கு இந்த பர்டிகுலர் ப்ரோமோ கோட் வந்து வரும் இது காமன் தான் எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோட் எப்படி அப்ளை பண்ணணும்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா லாஸ்ட் இயர் இதே மாதிரி பிஎஸ்எஸ்இ ஒரு ஃப்ரீ ரீடெக் அனவுன்ஸ் வந்தப்ப நம்ம டீடெயிலாகவே வந்து இந்த கோட் எப்படி அப்ளை பண்ணணும் போட்டுருக்கோம் அந்த வீடியோக்கான லிங்கை நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க ஏடு ஏடபிள் நீங்க ஒரு சர்டிஃபிகேஷன் இந்த டுவெண்ட்டி ஃபோர்ல நீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு பிஎஸ்எட இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க எந்த சர்டிபிகேஷன் நீங்க எடுத்துக்கலாம் லைக் உங்களுக்கு வந்து பிராக்டிஸ் நேராக இருக்கலாம் இல்ல அசோசியேட் இல்ல ப்ரொஃபஷனல் இல்லைன்னா ஸ்பெஷாலிட்டி இந்த மாதிரி எந்த சர்டிஃபிகேஷன் என்ன பண்ண முடியும் உங்களால் இது மூலிமா ரீடேக் எடுத்துக்கிற முடியும் என்ன ஒரு ஜூன் தேர்ட்டித்துக்குள்ளே நீங்க அந்த ரீடேக் வந்து கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கும் அதாவது உங்கள் எக்ஸாம் வந்து ஏப்ரல் பிப்டீன் எடுக்கிற மாதிரி இருக்கும் ரீடேக் வந்து ஜூன் தேர்ட்டீத்துக்குள்ள நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும் அதுக்கு மற்றபடி இதுக்கான லேர்னிங் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருக்காங்க ஏடபிள்ஸ் ஸ்கில் பில்டர்ல இதுக்கான நிறைய பிரிப்பரேஷனுக்கான ரிசோர்ஸஸ் இருக்குது இருக்கு மாடல் கொஸ்டின் வந்து நீங்கள் எடுத்துக்கிற முடியும் அதனால கண்டிப்பா ஏடர் பிஸில் இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் சர்டிபிகேஷன் பண்ற மாதிரி ஐடியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க ஓகே நாம நீங்க பார்த்த இந்த எடுப்பிர் சர்டிபிகேட் ரிலேடான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன் இன்னொரு எடுப்பை சொல்லி சந்திக்கலாம் தேங்க்யூ பாய்